ராதே கிருஷ்ணா. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் பகவத்கீதையோடைய சிறப்பு, அதனுடைய பெருமைகள் எல்லாமே தெரியும். அந்த பகவத்கீதையில் வந்து கிருஷ்ணர் 2வது அத்தியாயத்தில் ஒரு 7வது ஸ்லோகம், ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம். கார்பண்யதோஷோ பகதஸ்வபாவக பிருச்சாமி த்வாம் தர்ம சம்மூடசேதாஹ யஸ்ரேயஸ்யான் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம். பிரபன்னம் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தியிருப்பார். கிருஷ்ணா, என்னால் எதுவுமே முடியல, எனக்கு ரொம்ப மனசெல்லாம் உடஞ்சி போச்சு, இனிமேல் எனக்கு யாருமே கதி இல்லாத சூழ்நிலையில் நான் இருக்கேன், மனசெல்லாம் சம்மூட சேத்தாக, இதயமெல்லாம் குழப்பத்தில் இருக்குது, நான் யார்கிட்ட போகிறதுன்னு தெரில, உங்ககிட்ட தான் வந்திருக்கேன். எனக்கு ஸ்ரேயஸ் என்றால் எனக்கு மிகவும் உயர்ந்தது எது நீங்கள் தான் சொல்லணும் கிருஷ்ணா. உங்களையே சரணாகதி பண்ணிட்டேன், பிரபன்னம், சிஷ்யனாக மாறிட்டேன். நான் அகம் என்றால் நான் இப்பொழுது உங்களுடைய சிஷ்யன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எனக்கு ஒன்றுமே தெரியாது, பிரபன்னம் ஆயிட்டேன், சரணாகதி பண்ணிட்டேன், சரணடைந்தேன் சுவாமி உங்கள் திருவடிகளேன்னு சொல்கிறார். இப்போ இந்த சரணாகதி அப்படிங்கக்கூடிய வேர்டுக்கு என்ன நம்ம மீனிங் சொல்லுவோம்? சரணாகதினா ஃபஸ்ட்டு என்ன? பகவான்ட்டு சரணாகதி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சாதாரணமாக நீங்கள் அர்த்தம் எடுத்தீங்கன்னா, சரணம் அப்படின்னா பகவான் அந்த வார்த்தை சரணம் கூட்டல் கதி. சரணம் அப்படின்னு நம்புறது, நம்பிக்கை, ஒப்படைக்கிறது, பணியிறது, பணிதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நம்ம எல்லாருமே வந்து இந்த வார்த்தையை அடிக்கடி நான் சரணாகதி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வார்த்தையை அடிக்கடி கேட்டிருப்போம். இந்த வார்த்தைக்கு வந்து சரியான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ரலாக நம்ம டிக்ஷனரியில் எடுத்து பார்த்தீங்கன்னா, சரணடைஞ்சிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ பாவம் வெற்றி அடைய முடியல போல், பலகீனமாக இருக்கிறாங்க போல், கொஞ்சம் அறிவு குறைவாக இருக்குது போல், அதனால சரண்டர் ஆகிட்டாங்க. இப்படி தான் நம்மளோட டிக்ஷனரியோட பொருள். சரண்டருக்கு மீனிங் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்கும். ஆனால் இங்கே ஆன்மீக டிக்ஷனரியில் அதுக்கான அர்த்தம் வந்து அப்படி வராது, அப்படியே ஆப்போசிட். சரணாகதி அப்படின்னா உன்னுடைய பலத்தினுடைய விளைவு, உன்னுடைய வெற்றியினுடைய விளைவு, உன்னுடைய அறிவினுடைய விளைவு. உனக்கு ஏதோ பலம் வந்திருக்கு, அதனால தான் நீ சரண்டர் ஆயிருக்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து உனக்கு வெற்றி கிடைச்சிருக்குது போல், அதனால தான் நீ சரண்டர் ஆக முடியுது. தோல்வியினால சரண்டர் ஆகலை, ஏதோ வெற்றியினால சரண்டர் ஆயிருக்க. அறிவின்மையினால் சரண்டர் ஆகலை, அப்படியே ஆப்போசிட் ஆன்மீக டிக்ஷனரிக்கு அறிவினால தான் நீ சரண்டர் ஆயிருக்க. அதாவது சாதாரணமாக பார்த்தோம்னா சரணாகதி அடைஞ்சிட்டாங்கன்னா அவன் பலகீனமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஆன்மீகத்துக்கு வரும்போது அவன் பலவானாகி விடுகின்றான், பலம் பொருந்தியவனாக மாறிடுறான்.
அதாவது இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நம்மளை மாற்றுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் ரொம்ப சுருக்கமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லணுன்னா, நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறோம். நமக்கு வந்து நம்ம துயரத்தை நீக்கிறதுக்கு வந்து சக்தி வந்து மற்றவங்க யாருக்கிட்டேயுமே இல்லை. அப்போ நம்ம போகிறோம், இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்போ துயரம் வரும்போது நம்ம இறைவனோட உதவியை கண்டிப்பாக நம்ம நாடிட்டே தான் இருக்கிறோம். பொதுவாக ஒரு மனுஷனுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, உணவு, உடை, பாதுகாப்பு இதெல்லாமே தேவை. இதெல்லாமே ஜெயிலையும் தானே கிடைக்குது, அங்கேயும் சந்தோஷமாக இருக்கலாம்ல. அப்போ என்ன அவனுக்கு அதையெல்லாம் தாண்டி அவன் ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா இன்பத்தை தேடுறான். அப்போ அவனுக்கு உணவு இருக்குது, போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இருக்குது, பாதுகாப்பும் இருக்குது இல்லையா? ஜெயிலுக்குள்ளே பாதுகாப்பு இருக்குல்ல. அதை தாண்டி அவன் வந்து ஒரு இன்பத்தை நாடுறதுனால தான் அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு துயரம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம விரும்பாமலே சில துயரங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அந்த வாழ்க்கையில். நம்ம விரும்பி எடுத்துக்கிறது கிடையாது. இன்பத்தை நாடி போடுறதா இருக்கட்டும், துன்பம் வேண்டான்னு சொல்கிறதா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையே இதை வந்து ஒரு லட்சியமாகவே வச்சுருக்கோம் வாழ்க்கையில். இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு இதுதான் லட்சியம். எனக்கு வந்து துன்பம் வேண்டாம், இன்பம் வேணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல வந்து இதில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும்போது நம்ம இறைவனை நாடி போயிடுறோம், சரணாகதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுறோம். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, என்னுடைய முயற்சி, பணம், என்னுடைய அறிவு, இந்த உறவினர்கள், இந்த சக்தி என்கிட்ட நிறையா இருக்குது, இதனால் இந்த பிரச்சனை நான் தீர்த்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போகிறோம். இதனாலெல்லாம் முடியல அப்படிங்கும்போது ஏதோ ஒரு ஸ்பெஷல் அனுகிரகம் தேவையாக இருக்கே, இதனாலலாம் இது முடியல அப்படிங்கும்போது மனிதனிடம் ஒரு நம்பிக்கை, ஒரு ஆட்டிடியூடு வந்து வருது ஒரு தெய்வத்திடம். அப்போ அவன் சரணாகதி பண்ணுறான். ஸோ இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பகவான்கிட்ட போய் நம்ம தியானம் பண்ணால் பகவான்கிட்ட போனால் இந்த கஷ்டம் குறையுது அப்படிங்கிறது தெரியுது. சாஸ்திரமும் இதான் சொல்லுது, பலப்பிராப்தம் துர்பல பிராப்தம்னு சொல்லி சொல்லுது. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பலப்பிராப்தம் அப்படிங்கும்போது மாற்றவே முடியாது, நீ சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு கூடிய ஏதாவது ஒரு துன்பம் வரும்போது பகவான் அதை மாற்றுறதுக்கு, அந்த துயரத்தோட இன்டென்சிட்டியை குறைக்கிறதுக்கு ஒரு சக்தியை கொடுப்பார். இப்போ இந்த விஷயம் நடந்தே தான் ஆகும் அப்படின்னா வெளி சூழ்நிலையை நீங்கள் மாற்றவே முடியாது. அதுக்கு பதிலாக உங்கள் மனசை உள்ளே மாற்றிடுவார். உங்கள் மனசை மாற்றினாவே வந்து உலகம் மாறிடுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து கஷ்டத்தை எந்த அளவுக்கு சந்திக்கலாமோ அந்த சக்தியை பகவான் கொடுத்துருவார். ஆனால் அதே மாதிரி பலகீன பிராரப்தம் இல்லை பிராப்தம் இல்லை துர்பல பிராப்தம் அப்படின்னு சொல்லி சொன்னிங்கன்னா, பலகீன பிராப்தம்னு சொல்லும்போது கண்டிப்பாக மாற்ற முடியும்னு அர்த்தம். ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை மாற்ற முடியும் அப்படிங்கிறதுல இறைவனுக்கு தான் தெரியும். நமக்கு வர கஷ்டத்தை மாற்ற முடியுமா முடியாதா, இதில் இறைவனுக்கு தான் தெரியும். இப்போ வந்து பகவான் என்ன பண்ணுவார்னா அதை மாற்றி கொடுப்பார். இது எல்லாமே ஒரு பக்தனுக்கு தெரிஞ்சு புரிஞ்சு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவன் சில முயற்சிகளை எடுப்பான். சாண்டிங் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி சில முயற்சிகளை எடுப்பான். அதனால தான் வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, முயற்சி இல்லாமல் சரணாகதி வரவே வராது. முயற்சியின் பலனாக தான் உங்களுக்கு சரணாகதி வரும். அர்ஜுனன் வந்து அவனோட அறிவை பயன்படுத்தி பயன்படுத்தி அவர் என்ன பண்ணார்னா, அவரால் முடியும் முடியும்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உதவிக்கே வரல. ரெண்டாவது அவர் பார்க்குறாரு, வாழ்க்கையில் அறிவுபூர்வமான செயல் ஒன்று பண்ணலாம். சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம். இனிமேல் இந்த எந்த என்னுடைய சொத்து பத்து எதுவும் எனக்கு உதவாது, இது கிருஷ்ணர்னால் மட்டும்தான் தீர்க்க முடியும்னு சொல்லி அவருடைய அகங்காரத்தை அத்தனையும் உடச்சி இறைவனோட திருவடிக்கு வரார். இந்த அகங்காரங்கிறது அவ்வளோ சுலபமாக யார்கிட்டையும் போயிட்டு உதவி வாங்காது. நானே பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி பணியாது. என்னுடைய முடிவு என்னுடைய முடிவுன்னு சொல்லிட்டு தவறாக பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு காலகட்டத்துக்கு மேலே இறைவன் தான் அப்படின்னு சொல்லி வரும்போது அவனுக்கு வந்து என்ன நடக்கும்னா, ஒன்றா வெளி சூழ்நிலை மாறலாம், உங்களுக்கு மாற்றி கொடுக்கலாம் வரக்கூடிய கஷ்டம். இல்லை அதை மாற்றவே முடியாது, உங்களுடைய கர்மா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும், உங்களோட உள் சூழ்நிலையை மாற்றிடுவார். அது மாறிட்டாவே இந்த உலகம் மாறின மாதிரி அதை பண்ணி கொடுத்துருவார். ஸோ சரணாகதி ஆயிட்டீங்க, சரணம் அடைஞ்சிட்டிங்க அப்படின்னாவே சில சூழ்நிலைகளை வந்து நீங்கள் வந்து சந்திக்க தயாராக இருக்கும் பொழுது அதை சந்திக்க வைக்கின்றார். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை அவர் வந்து ரொம்ப கொடுக்குறார். அக்செப்டன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக எல்லாருக்கிட்டையும் போய்கிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அதை வந்து பகவான் கொடுத்துட்றார். இந்த தைரிய உணர்வை வந்து பகவான் வந்து அதிகப்படுத்திடுறார். ஸோ இது வந்து பகவான் மேலே வச்சிருக்கக்கூடிய ட்ரஸ்ட்னால தான், நம்பிக்கையினால தான் எல்லாமே நடந்து கொண்டு வருகின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, சரணாகதி அடையிறதுனால எவ்வளோ பெரிய இன்பம் கிடைக்குது அப்படின்னு. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, குந்தி தேவி வந்துட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க, கடவுளே எனக்கு கஷ்டத்தையே கொடுங்க, நான் வந்து உங்களை நினச்சிட்டே இருக்கணும், ஏன்னா வந்து உங்களை நினைக்கிறதுக்கு கஷ்டம் வந்தால் தான் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு துயரத்தை வேண்டி வாங்கினவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இந்த சரணாகதி வந்து யாருமே இல்லை அப்படிங்கக்கூடிய லாஸ்ட் ஸ்டேஜில் வந்து இறைவனோட திருவடியை பிடிச்சிக்கிறாங்க. அப்போது துன்பம் வந்தால் தான் வராங்க. நீங்கள் பாருங்கள், சுக்ரீவன் துன்பம் வரும்போது தான் சரணடைஞ்சார். திரௌபதி பாருங்கள், கஜேந்திரன்கிற யானை பாருங்கள், இவங்க எல்லாமே நம்ம சுற்றம் இருக்குது இருக்குன்னு நினச்சிட்டே இருந்தாங்க. ஒரு காலத்துக்கு அப்புறம் முடியல அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, இறைவன் கிட்ட தான் வந்தாங்க. கஜேந்திரன் தெரியும்ல, யானை யானை எப்படி மோட்சம் அடைஞ்சுது, கடைசியில் யாரும் உதவ மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பெருமாளையே வேண்டிதான் ஆதி மூலமேன்னு சொல்லி மோட்சம் அடைஞ்சுது சரணாகதி பண்ணி. திரௌபதி சுற்றி இருக்கக்கூடிய கணவன்மார்களோ சுற்றி இருக்கவங்க யாரும் உதவ மாட்டாங்கன்னு சொல்லும் போது ரெண்டு கை தூக்கும் போது தான் சங்கு சக்கர கதாபாணின்னு சொல்லிட்டு பகவானை கூப்பிடும் போது தான் பகவான் வந்து கண்டிப்பாக நான் உதவுறேன்னு வந்தார். அப்படி யாருமே உதவ மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அகங்காரம் உடையும் போது தான் இறைவன் நம்மக்கிட்ட வருவார். சில சமயத்துக்கு இந்த துயரமும் எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், இல்லைன்னா இறைவனை மறந்துடுவாங்க. அதனால தான் துயரத்தை கொடுக்குறார்.
ஸோ அவர் ஈர்க்கிறதுக்காகவே ஈர்க்கிறாருன்னு அர்த்தம். துயரம் வரும்போதெல்லாம் அவர் நம்மை ஈர்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு என்று அர்த்தம். மனசை உடையணும், உடஞ்சி போயிடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு புது அறிவு வந்து பிறக்கும். இந்த சரணாகதி பண்ணுறதுனால செகண்ட் பெனிஃபிட் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, இந்த இன்பம் துன்பம் மாறி மாறி வர்றது வாழ்க்கை தானே. ஒரு ஜீவன் இந்த பூமிக்கு வரணும்னா பாதி பாவம் பாதி புண்ணியம் பண்ணியிருக்கணும். நான் சொல்லியிருக்கிறேன் பல தடவை. அப்போ தான் அவன் மனிதனாக பிறக்க முடியும். ஃபுல்லாக புண்ணியமே பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் தேவர்களாக போயிருக்க வேண்டியதான். ஏதாவது பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா கீழ்பிறவி மிருகமாக போக வேண்டியதுதான். ஸோ என்னுடைய மேலான லட்சியம் இன்ப துன்பத்தை தவிர்ப்பது மட்டுமல்ல, இதற்கு மேலே ஒன்று இருக்குது, அதுதான் ஆன்மீக ஞானம். இதற்கு மேலே ஒன்று இருக்குது அப்படின்னு ஒரு அடி எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. அதுதான் வந்து சரணாகதி அப்படிங்கிறது. இது வந்து நீங்கள் அந்த முயற்சி பண்ணி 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 டிவோஷன் ஆகி பகவானே சரணம்னு இருக்கும்போது வரக்கூடிய ரெண்டாவது பெனிஃபிட் என்னென்னா, உங்களுக்காகவே தோண ஆரம்பிச்சிடும். இந்த இன்ப துன்பத்தை நாம் வந்து சமமாக பார்க்கணும், இறைவன் தான் லட்சியம் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நான் ஒரு கருவியாக தான் இருக்கேன், இறைவன் தான் எல்லாம் பார்த்துக்கிறாரு. ஸோ அதனால் வந்து கடவுளே எனக்கு இந்த மாயையெல்லாம் எனக்கு வேண்டாம், மாயாவியாகிய மாயவனாகிய நீங்கள் தான் வேணும்னு சொல்லி நம்ம இறைவனை கேட்போம். மூணாவது பார்த்திங்கன்னா மிக ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஞானம் அடையிறதுக்கு யோகியதை வேணும் இல்லையா? அப்போ நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இது இயல்பாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் பண்ண பண்ண இயல்பாக வரும். முதல்ல வந்து துன்பம் போகணும் கடவுளே கடவுளே கடவுளேன்னு கேட்டுட்டு இருந்துட்டு ரெண்டாவது ஸ்டேஜ் எப்படி வருவீங்க? நீங்கள் துன்பம் வேண்டாம் வேண்டான்னு கேட்டுட்ருப்பீங்க. ரெண்டாவது ஸ்டேஜ் எப்படி வருவீங்க? ஓ என்னடா அது இந்த இன்ப துன்பம் மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே இருக்கிறோமே, இப்படியே வந்துக்கிட்டே இருக்கே, நம்மளோட லட்சியம் என்ன வாழ்க்கையில்? இறைவன் தானே, கடவுளே எனக்கு புரிய வைங்க, நீங்கள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க தோண வைக்கும். மூணாவது ஸ்டேஜ் இது எப்படி பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு இனிமேல் இறைவன்கிட்ட போயிட்டு நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னு கூட எண்ணம் வந்துடும். எனக்கு வைராக்கியத்தை கொடுங்க, மனசில் ஒரு பக்குவம் வேணும், வைராக்கியங்கிறது மனப்பக்குவம் எனக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம கேட்க ஆரம்பிச்சிடுவோம். நல்ல பண்புகள் வேணும், நல்ல குவாலிட்டிஸ் எனக்கு வேணும், அன்பாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம இறைவன்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ஞான யோகியதை வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சாஸ்திரமும் குருவும் உங்களுக்கு துணை நிற்பார்கள். ஸோ ஒவ்வொரு விஷயம் நூலை படிக்கணும்னா சாஸ்திரம் வேணும், குரு வேணும், அது உங்களுக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அதனால் வந்து இல்லைன்னா ஒரு வார்த்தை கூட புரியாது இல்லையா? அதனால் வந்து இது ரெண்டும் தேவை. அந்த நல்ல ஒரு யோக்கியத்தை இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல சாஸ்திரத்தை கொடுங்க, குருவை கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிடுவோம். அதனால் அடுத்த டெவலப்மெண்ட்டும் வர ஆரம்பிச்சிடும். இதுவும் வந்து சரணாகதி மூலியமாக தான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா துரியோதனனுக்கு அந்த நல்ல குணங்கள் இல்லாததுனால தான் மனம் மாற்றுவதே கஷ்டமாக இருந்தது. மனம் மாறி இருந்திருந்தால் இந்த போரே வந்திருக்காது.
பகவான் போய் எவ்வளவோ பேசியும் அவர் வராததுக்கு காரணம் நல்ல குணங்கள் உள்ளே இல்லை. அப்போ நமக்கு நல்ல ஒரு பலம், ஒரு பவர் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக நம்ம குணத்தை மாற்றவே வேண்டும், மாற்றி ஆக வேண்டும். ஸோ எவ்வளவு தான் நம்ம உழைப்பு இருந்தால் கூட சரணாகதின்னு ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா அதாவது வந்து குணங்கள் மாறவே மாறாது. ஸோ இது அடுத்த ஒரு டெவலப்மெண்ட் வந்து உங்களுக்கு குணங்களை மாற்றும், வைராக்கியத்தை கொடுக்கறதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து நீங்களாவே எடுத்து வைப்பீங்க. ஸோ வந்து அதனால் வந்து உங்களுக்கே தெரியும் யார் பகவான், இந்த உலகத்துக்கே அவர் காரணமாக இருக்கக்கூடியவர், அவர்கிட்ட தான் நான் போகணும், அவர்கிட்ட தான் நான் சரணாகதி அடையணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வளர ஆரம்பிச்சிடும். அது தேர்ட் ஸ்டேஜில் அடுத்த டெவலப்மெண்ட் வரும். இது வந்து நீங்கள்லாம் வந்து போயிட்டு சரணாகதி பண்ணிட்டீங்கனாவே இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி. ஒரு பூ இருக்குது, அது மலருதுன்னு வச்சுக்கலாமே, தேனி தானாக ஓடி வருதா இல்லையா, அது மாதிரி தான் உங்கள் மனசை நல்லா தகுதிப்படுத்திட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அது பண்ணும்பொழுதே பார்ப்பீங்க, ஒரு குருவும் அழகான ஒரு சாஸ்திரமும் உங்களை தேடி வந்து கொண்டிருப்பார்கள். அதனால் இந்த சரணாகதிக்கு இவ்வளோ பலன் இருக்குது. முதல்ல வந்து நீங்கள் துன்பத்தை நாடி போய் பின்னாடி இறைவனே லட்சியம்னு போயிட்டு அப்புறம் நீங்கள் வந்து இந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு ஒரு யோகியதை வேணும், அதுக்கு நான் வைராக்கியத்தோடு இருக்கணும், நல்ல பண்புகளை வளர்க்கணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து சரணாகதியோட மிக முக்கியமான பங்கு, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது. மேலும் நிறையா தெரிஞ்சுக்கணும், என்னுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் நான் மாற்றிக்கணும், நான் இன்னும் நல்லா டெவலப் ஆகிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தினசரி கௌரா ஃபவுண்டேஷன் நடக்கக்கூடிய இலவசமாகவே நடக்கக்கூடிய ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் காத்துக்கிட்டே இருக்குது. தினசரி காலை 6:30 மணி முதல் 8 மணி வரை அற்புதமான ஒரு வகுப்பு உங்களுக்காகவே உங்கள் வீடு தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. இதில் நீங்கள் சேரணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஃபோனில் வரக்கூடிய இதுலேயே வரக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து கூப்பிடலாம். தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் மன அழுத்தத்திலிருந்தும் மன பிரச்சனையிலிருந்தும் வெளிவந்துட்டுருக்குறாங்க. அவங்க வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதற்கான ஃபீட்பேக்ஸும் நீங்கள் கீழெல்லாம் பார்த்துட்டு வந்துகிட்டே இருப்பீங்க. எவ்வளோ பெரிய மாற்றங்களை எல்லாம் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உற்சாகம், மன அமைதி, ஆறுதல் அடையணும், மனசில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோவில் வரக்கூடிய ஃபோன் நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்கும், அதுக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் உடனடியாக தீர்த்து கொள்ளுங்கள். இறைவன் நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு அருள் செய்வார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.